Welcome to Kathir voice. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்துருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா வெளிநாடு கிடையாதுங்க, நம்ம தமிழ்நாடு தான். சென்னை வந்து பூந்தமல்லி ரோட்டில் தொடர்ந்து சென்னையில் பயங்கர மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி நிற்கிது. ஆனால் அதில் மேயர் பார்த்தீங்கன்னா 98% வடிகால் எல்லாம் முடிஞ்சு வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, ஒரு இடத்துல கூட தண்ணி தேங்காதுன்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி காரை மிதக்குது, கடலில் மிதக்க வேண்டியதெல்லாம் அந்த ரோட்டில் மிதக்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப சோகமாக வருத்தமாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சு இங்கே எல்லாமே தேங்கி நிற்கிது. மழை பெய்யுறது அந்த இயற்கை, அந்த இயற்கையை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் மழை தேங்காத அளவுக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் சரி பண்ணணும், அதுதான் நம்மளுடைய வேலை. பட் தமிழ்நாடு முழுவதும் பயங்கரமாக கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள், என்னாச்சு ஏன் இப்படின்னு. மக்கள் சாக்கடை கலக்குது, தண்ணியில் மழையோட சாக்கடை எல்லாம் கலந்து அதுலேயும் நடக்க ஆரம்பிக்கிறார். பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து காலை விட்டு இறங்கி நடந்து போகிறாரு. இது எவ்வளோ ஆபத்தான விஷயம். இந்த மாதிரி தொடர்ந்து மழை இல்லாத காலத்தில் எல்லாத்தையும் நம்ம வெயில் காலம் வரதுக்குள்ள சரி பண்ணிடணும். அப்படி சரி பண்ணால் தான் மழை காலத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் தண்ணி தேங்காது, பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ தொடர்ந்து சென்னையிலேயும் மதுரையிலையும் இப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அங்கங்கே சில இடங்களில் தண்ணி தேங்குது, மக்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் கவனமாக மழை பெய்யுதுன்னா அதை வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம். இந்த மாதிரி ஆபத்தான இடங்கள் வெளியே செல்ல வேண்டாம். பொதுமக்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா எதிர் ட்ரைனேஜ் மூடி சாக்கடை தொட்டிலாம் மூடி ஓப்பனாக இருக்குது, திடீர் திடீர் உள்ளே விழுக ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நிறைய நடக்குது, இதை கவனமாக இருக்கணும். இதெல்லாம் மழை காலம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெயில் காலம் ஆரம்பிச்சாலும் எல்லாத்தையும் சரி பண்ணால் எந்த பிரச்சனையும் இல்லை. கவனமாக இருங்க.